லூர்து தொலைக்காட்சி நேயர்களை, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருவருகை கால சிந்தனைக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறோம். எதிர்நோக்கு வாரத்தினுடைய இந்த இறுதி நாளில் ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருவருகை காலத்தை குறித்து சொன்ன ஒரு சிந்தனை, Hope is the virtue that grounds our faith in the goodness of God even when all seems lost. எல்லாமே இழந்தது போல் தென்படுகிற போதிலும் கடவுளுடைய நன்மைத்தனத்தை, கடவுளுடைய பேரன்பை, கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தை நாம் இந்த புண்ணியமான எதிர்நோக்கில் வைத்திருக்க திருத்தந்தை விசேஷமாய் அழைக்கிறார். சமீபத்தில் இளையோருக்கு ஆண்டு தியானம் கொடுக்கிறப்ப அவர்களுக்கு ஏதாவது ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு சொன்னால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு படித்து கொண்டிருந்த போது தான் நான் கடந்து வந்தது இந்தியாவின் கார்லோ அக்யூட்டிஸ் என்று அழைக்கப்படுகிற இளம் பெண் அஜ்னா ஜார்ஜ். நம்முடைய கேரளாவில் இருக்கக்கூடிய எர்ணாகுளம் பகுதியில் வெராப்பொலி மறைமாவட்டத்தை சார்ந்தவர். இளம் வயது முதலாகவே நற்கருணை மீது அதீத தாகம், அதிக பாசம். திருப்பலியை நற்கருணை பெற்ற நாள் முதலாக தவற விட்டதில்லை என்று சொல்லி பங்கு தந்தை சான்று கொடுக்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த இளம் பெண் புனிதையாக இன்றைக்கு கேரள பகுதி மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அவருடைய முன்னுதாரண எடுத்துக்காட்டான வாழ்க்கை ஆயிரக்கணக்கான கடிதங்கள் இன்றைக்கு ரோமைக்கு போய் கொண்டிருக்கிறது. இவளை ஏன் இந்திய தேசத்தின் நற்கருணையின் பாதுகாவலியாக புனிதையாக அறிவிக்க கூடாது என்று சொல்லி இன்னும் ஃபேஸ்புக்கில் பார்க்குறப்ப ஆயிரக்கணக்கான புதுமைகளும் அவருடைய கல்லறைகளில் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதாகவும், ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் மக்கள் இந்த கல்லறை தரிசித்து இந்த இளம் மகளின் வழியாக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், அற்புதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சாட்சியும் வாசிக்க கேட்டேன். இளம் வயதிலேயே கல்லூரியில விரிவுரையாளராக உயர்த்தப்பட்டார். JY Jesus youth அப்படிங்கிற இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார்.
இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு இளையோருக்கு தான் பேச வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நற்கருணையுடைய முக்கியத்துவம், நற்கருணையுடைய மாண்பு, நற்கருணையுடைய சிறப்பு, நற்கருணையுடைய மேன்மை அப்படின்னு சொல்லி நற்கருணையை பற்றி மட்டுமே அதிகம் அதிகம் அதிகமாக பேசுவார். ஒவ்வொரு நாளும் திருப்பலி. திருப்பலினா பிதாசுதன்ல இருந்து இல்லை, அதற்கு முன்னதாக 1 மணி நேரம் நற்கருணை பிரசன்னத்தில் தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு உரையாடி உறவாடி திருப்பலியில் பங்கெடுப்பதுதான் அவருடைய திருப்பலி. கிட்டத்தட்ட வாழ்நாளின் கடைசி 5 ஆண்டுகள் படாத பாடு, போராட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். ஓஸ்டியோ சர்க்காமா என்று சொல்லக்கூடிய விதமான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டார். இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட போது பார்வை இழந்தார், கேட்கும் திறன் இழந்தது, உண்ணுகிற திறன் இழந்து போனது. ஆனா இவ்வளவு பாடுகளை அனுபவித்த போதும், முகம் மாற்றம் அடைந்த போதும், சிதிலடைந்த போதிலும் அவர் முகத்துல சிரிப்பு மட்டுமே இருந்தது. நம்பிக்கையோடு ஆண்டவரை உற்றுக்கொண்டிருந்தார். ஒருவேளை கேட்டிருக்கலாம், ஆண்டவரை தேடுங்கள் நீங்கள் வாழ்வீர்கள்னு சொல்லி ஆமோஸ் புத்தகம் 5:6 சொல்லுது. திருப்பாடல் 34:10 ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவு விடாது என்று இறைவார்த்தை சொல்லுது. இந்த இறைவார்த்தையின்படி வாழ்ந்தேனே, எனக்கு ஏன் இந்த நோய், இது இளம் வயதுல நான் ஏன் இவ்வளவு பாடுகளை பட வேண்டும் என்று சொல்லி கேள்வி கேட்கவில்லை. வாழ்நாள் முழுவதும் அந்த புன்னகையோடு நம்பிக்கையை நம் உள்ளங்களில் விதைக்கக்கூடிய எதிர்நோக்கின் கருவியாக அஜினா ஜார்ஜ் வாழ்ந்திருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு போகிறப்ப, ஆலயத்திற்கு போகிற போது வாகனங்கள் வேண்டாம், நடந்து போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்குறப்ப, நான் நடந்தேன்னா எனக்கு வலிக்கும், அந்த வலிகளை நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பேன், கடவுள் சிலுவையை அனுமதித்து என்னை அன்பு செய்கிறார் அப்படின்னு சொல்லி தன் வாழ்க்கையில மற்றவர்களுக்கு வலிகளை வேதனைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் எதிர்நோக்கோடுன்னு சொல்லி வாழ்ந்து காட்டியிருக்கிற ஒரு புனிதை. இந்த இறக்கும் தருவாயிலும் கூட அந்த இயேசுனுடைய திருக்குடும்பத்திற்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அந்த கடைசி அருட்சாதனத்தை பெற்ற பிற்பாடு சரியாக 3 மணிக்கு ஆண்டவரோடு இணைந்து இறந்ததாக வரலாறு சொல்லுகிறது. இந்த இளம் பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாய், முன்னுதாரணமாய், சிறப்பாய் நம்முள் இருக்கிறது. ஏசாயா புத்தகம் 40வது அதிகாரம் 31வது இறைவார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்போர் புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகளைப் போல இறக்கை விரித்து உயர பறந்து செல்வர், ஓடுவர் களைப்படையார், சோர்ந்து போவார்கள், ஆனால் நடந்து செல்கிற போது அவர்கள் சோர்ந்தே போக மாட்டார்கள் என்று சொல்லி இறைவார்த்தை சொல்லுகிறது. இன்னைக்கு நம்மளுடைய செயல் திட்டமாக நம்பிக்கையில் தளர்ந்துள்ள உடைந்துள்ள உறவுகளுக்காக ஜெபிப்பேன்னு சொல்லி நானும் ஒரு அஜினா ஜார்ஜாக மாற வரம் வேண்டுவோம். நேசிக்கிற தெய்வமே, பிள்ளைக்குரிய பாசத்தோடும் பரிசுத்த கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்களும் எதிர்நோக்கோடு எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் திருத்தந்தை சொல்கிறது போல இழந்து இருக்கிற சூழ்நிலையிலும் கூட கடவுளின் நன்மைத்தனத்தை, பேரான அன்பை, மிகுதியான இரக்கத்தை தேட இரக்கம் காட்டும். ஆமேன்.